ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல அகலிகை படலத்துல முதல் பாடல் பார்க்க போறோம். பாடலை பார்ப்பதற்கு முன்னாடி இந்த அகலிகை படலத்தை பத்தி முதல்ல பார்க்கலாம். இந்த படலத்துல என்னென்ன செய்திகள்லாம் இருக்கு அப்படின்னா, கௌதம முனிவனின் மனைவியும் ஜனகனின் புரோகிதனுமான சதானந்த முனிவனுடைய தாயுமான அகலிகை இந்திரனால ஏமாற்றப்பட்டு அவனோடு கூடி பின்னர் கௌதம முனிவனது சாபத்தால கல்லுருவம் அடைகிறாள். ராமன், லக்ஷ்மணன், விஸ்வாமித்திரன் இவர்கள் மூன்று பேரும் மிதிலையை நோக்கி செல்லும் பொழுது ராமனுடைய திருவடி துகள் பட்டு சாபம் நீங்கி முந்தைய பெண் வடிவத்தை மீண்டும் அகலிகை பெறுகிறாள். இந்த வரலாறை பூரா சொல்லக்கூடிய படலம் தான் இது. இதுல விஸ்வாமித்திரன் முதலாக மூவரும் சோனை நதி அப்படின்னு ஒரு நதியை, அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சோலையை சென்று அடைகிறார்கள். இந்த சோனை நதி அப்படிங்கிறது ஒரு கங்கையினுடைய உபநதி. உபநதினா ட்ரிபியூட்டரின்னு அர்த்தம். இது மகத நாட்டில் ஓடக்கூடிய ஒரு நதி. இதை சென்று அடைந்து அப்புறம் அவங்க கங்கையை கண்டு அதுக்கப்புறம் மிதிலை நாட்டை சென்று அடைகிறார்கள். அங்க மிதில் மிதிலை நாட்டு அந்த மதில் புறத்துல கல்லாக அகலிகை இருக்கா. அப்புறம் பெண்ணுருவம் எடுக்கிறாள் ராமனுடைய கால் துகள் பட்டு. ராமனாலேயே நம்ப முடியல, அப்படி வியப்போட விஸ்வாமித்திரரை பாக்குறாரு. அப்ப இது யாரு அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு விஸ்வாமித்திரர் இந்த அகலிகையினுடைய வரலாறை முழுவதுமாக சொல்கிறார். அதுக்கப்புறம் மூவரும் சேர்ந்து அகலிகையை கௌதம முனி கௌதம முனிவனிடம் சேர்ப்பித்து அதுக்கப்புறம் மிதிலையின் புறம் மதிலை சென்றடைகிறார்கள். இது எல்லாமே சொல்லக்கூடிய படலம் தான் இது. இப்ப நான் பாட்டை படிக்கிறேன், கேளுங்க. அலம்பும் மாமணி ஆரத்தோடு அகில் அலை புளின நலம்பெய் பூண்முலை நாகு இள வஞ்சியாம் மருங்குல் புலம்பும் மேகலை புதுமலர் புனையரல் கூந்தல் சிலம்பு சூழும் கால் சோனையாம் தெரிவையை சேர்ந்தார். ஆஹ் இதுதான் பாட்டு. நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். அலம்பும் மாமணி ஆரத்தோடு கழுவப்பட்ட சிறந்த ரத்தினங்களும் சந்தனமும் அகில் அலை புளினம் அகிலும் தன்னிடம் பொருந்திய மணற்குன்றுகளாகிய நலம்பெய் பூண்முலை இன்பத்தை தருகின்ற ஆபரணங்களை அணிந்த தனங்களையும் நாகு இள வஞ்சியாம் மருங்குல் மிக இளமையான வஞ்சிக்கொடி போன்ற இடையையும் புதுமலர் புலம்பும் மேகலை அப்பொழுது பூத்த புதுமலரை ஒலிக்கும் மேகலை என்னும் அணிகலனாகவும் புனை அறல் கூந்தல் அழகிய கருமணலாகிய கூந்தலையும் சிலம்பு சூழும் கால் மலையை சுற்றி செல்லும் வாய்க்கால்களாகிய சிலம்பென்னும் அணியை சுற்றிலும் பூண்டுள்ள பாதங்களையுடைய சோனையாம் தெரிவையை, சோனை என்னும் நதியாகிய பெண்ணை சேர்ந்தார். விஸ்வாமித்ரன், ராமன், இலக்குவன் ஆகிய மூவரும் போய் அடைந்தார்கள். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இது முழுக்க முழுக்க உருவக அணி. நான் ஏற்கனவே போன பாடலுக்கு முந்தின பாடல் சொல்லும்பொழுது உதாரணம் கூட சொல்லியிருப்பேன். அதாவது திருக்குறள்ல குணமென்னும் குன்றேறின் என்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது அப்படின்னு நீத்தார் பெருமையில ஒன்பதாவது குறள், திருக்குறள்ல இருபத்தி ஒன்பதாவது குறள். அதுல குணம் என்னும் குன்று அப்படின்னு சொன்னாலும் சரி, குணக்குன்றுன்னு சொன்னாலும் சரி, அது உருவகம். குணம் குன்று போல குணம் அப்படின்னு சொன்னாதான் அது உவமை. அந்த மாதிரி இங்கே சோனையாம் தெரிவை அப்படின்னு சொல்றாரு. சோனை நதியே அது நதி இல்ல பெண்ணுன்னு சொல்றாரு. ஆஹ் சோனை போல தெரிவை, தெரிவே அப்படின்னு சொல்லல. தெரிவைங்கிறதே பெண்ணினுடைய அந்த ஏழு பருவங்கள். நம்ம பூவுக்கும் பெண்ணுக்கும் ஒப்புமை பார்க்கும்பொழுது பார்த்தோம்ல, ஆஹ் பேதை பெதும்பை மங்கை மடந்தை அறிவை தெரிவை பேரிளம் பெண் அப்படின்னு. அதுல தெரிவைங்கிறது ஒரு ஒரு பகுப்பு. அந்த பெண் மாதிரி பெண் தான் இவள் அப்படின்னு சொல்றாரு. இந்த மாதிரி ஆற்று படலத்திலையும் சரி, நாட்டு படலத்திலையும் சரி, ஏற்கனவே நம்ம இந்த மாதிரி ஒரு பெண்ணாக உருவகம், மருத நிலத்தையே பெண்ணாக இவர் ரொம்ப பிரமாதமா கம்பர் முன்னாடி சொல்லியிருக்காருன்னு பார்த்திருக்கோம். இது வந்து அங்க சொன்ன அதே கருத்து தான் இங்கேயும். நம்ம நீராரும் கடல் உடுத்த நில மடந்தைக்கு எழில் ஒழுகும் அப்படின்னு மடந்தையாக தமிழ்நாட்டை சொன்னாலும் சரி, இல்லாட்டி பூமாதேவியவே நான் எப்பவும் சொல்ற உதாரணம் தான். சம்ஸ்கிருதத்துல இது இப்ப சமுத்திர வசனே தேவி பர்வதஸ்தனமண்டலே விஷ்ணு பத்னி நமஸ்துபியம் பாதஸ்பர்ஷம் க்ஷமஸ்வமே அப்படின்னு சொல்ற க்ஷமா பிரார்த்தனா ஸ்லோகத்திலையும் பூமாதேவியை பெண்ணுன்னு தான் சொல்றோம். இந்த மாதிரி பூமாதேவியை பெண்ணுன்னு சொல்றதோ, மொழியை பெண்ணுன்னு சொல்றதோ, நாட்டை பெண்ணுன்னு சொல்றதோ, இது எல்லாமே சனாதன தர்மத்துல நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். பிற இடங்கள்ல எல்லாத்துலயுமே, பிற நாடுகள்ல எப்பவுமே land of our forefathers, father land அப்படின்னு தான் சொல்லுவாங்க. யாரும் மதர் லேண்டுன்னு சொல்ல மாட்டாங்க. நம்ம தான் இந்த மாதிரி நம்ம இயற்கையை அன்னைன்னு தானே சொல்றோம், யாரும் இயற்கை தந்தைன்னு யாரும் சொல்றது இல்லை. பொதுவாகவே இது எல்லாத்தையுமே பெண்ணாக உருவகப்படுத்துறது நம்மளுடைய வழக்கம். அதன் அந்த அதை ஒட்டி தான் இங்க கம்பரும் இதே மாதிரி சங்க பாடல்களாக இருக்கட்டும், இது காளிதாசருடைய காவியங்களாக இருக்கட்டும், எல்லாத்துலயுமே பெண்ணாக தான் சொல்லுவோம். இவ்வளவு ஏன், நம்மளுடைய கலை கடவுளே யாரு? சரஸ்வதி தானே. என்னதான் தட்சிணாமூர்த்தி குருவாக இருந்தாலும் கலைக்கு இது தாய் ஸ்தானத்துல இருக்கக்கூடியவள் சரஸ்வதி தான், எல்லாத்தையும் அருளக்கூடியவள். எதுக்கு சொல்ல வரேன், அந்த வரிசையில இங்க கம்பர் இங்க சொல்றாரு. இப்ப எல்லாருக்கும் ரொம்ப பிரபலப்பட்ட இங்க இந்த இது பிரபல்யம் கொண்ட சினிமா பாட்டு ரிதம்ங்கிற படத்துல நதியே நதியே காதல் நதியே நீயும் பெண் தானே அப்படின்னு சொல்லி பெண்ணுக்கும் நதிக்கும் ஒப்புமை சொல்லுவாங்கல்ல, இந்த மாதிரியாக கம்பர் காலத்துல இருந்தே இருக்கு, அதுக்கும் முன்னாடியே இருக்கு. கம்பர் ரொம்ப பிரமாதமா அதுல எல்லாத்தையும் மிஞ்சினவர். இப்ப முதல்ல இந்த பாடல்ல நதிக்கு எப்படி இந்த, ஏன்னா இது முழுக்க முழுக்க ஸ்லேடை, ஸ்லேடைன்னா டபுள் மீனிங். முதல்ல வந்து நம்ம நதிக்கு ஒப்புமை பார்த்துருவோம், அதுக்கப்புறம் இதுக்கு பெண்ணுக்கு எப்படி பொருந்துது அப்படிங்கிறத பார்க்கலாம். அலம்பும் மாமணி ஆரத்தோடு அகில் அலை புலின அப்படின்னா அலம்பப்பட்ட, அதாவது சுத்திகரிக்கப்பட்ட ரத்தினங்கள் மாமணி. எப்பவுமே சாதாரணமா ரத்தினங்களுக்கும் சுத்திகரிக்கப்பட்ட ரத்தினங்களும் ரொம்ப இன்னும் ஜொலிக்கும்ல, அப்பேற்பட்ட ரத்தினங்களும் ஆரம் அப்படிங்கிற ஆறுன்ற சொல்லு ஆரம்ன்ற சொல், இது ரெண்டுமே வந்து சந்தனம், சந்தன மரம், சந்தனம் இது மரக்கட்டை, அப்புறம் சந்தன குழம்பு, நம்ம சாண்டில்வுட் பேஸ்ட்ன்னு சொல்றோம்ல, இது எல்லாத்தையுமே குறிக்கும். அப்பேற்பட்ட அதே மாதிரி அகில் அலை, அகில்ங்கிறது நான் அந்த அகர்வத்தி அப்படின்னு சொல்லியிருக்கேன்ல, அதாவது வாசனை கட்டைகள், இந்த அகில் கட்டையா இருக்கட்டும், ஆரம் ச சந்தன கட்டைகளாக இருக்கட்டும், ரத்னங்களாக இருக்கட்டும், இவை எல்லாமே மலைகள்ல இருந்து அந்த வளங்கள் எல்லாத்தையும் அடிச்சு கொண்டு வருது இந்த சோனை நதி. அதனால இது எல்லாமே கலந்த அலைதல் அப்படின்னா கலத்தல்னு அர்த்தம், மிக்ஸ் பண்றதுன்னு. புளினம் அப்படின்னா குவியல்கள் அப்படின்னு அர்த்தம். அதுவும் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம் கம்பராமாயணத்துல எழுபத்தி எட்டாவது பாடல், அதை படிக்கிறேன் கேளுங்க. நெல்மலை அல்லன் நிறைவரு த தரளம், சொல்மலை அல்லன் தொடுகடல் அமிர்தம், நல்மலை அல்லன் நதி தரு நிதியம், பொன்மலை அல்லன் மணிபடு புலினம் அப்படின்னு. அதாவது கோசல நாடு எப்பேற்பட்ட செழிப்பு வாய்ந்தது அப்படிங்கிற பாட்டில் பாடல்ல நெற்குவியல்கள் எங்க பார்த்தாலும் இருக்கும். அப்படி நெற்குவியல்கள் இல்லாத இடத்துல முத்துக்குவியல்கள் இருக்கும், அதுவும் இல்லாத இடத்துல உப்பு குவியல்கள் இருக்கும், அதுவும் இல்லாத இடத்துல பொற்குவியல்கள் இருக்கும், அதுவும் இல்லைன்னா ரத்தினங்களினுடைய குவியல் இருக்கும் அப்படின்னு சொல்ற இடத்துல அப்பேற்பட்ட வளம் மிகுந்தது இந்த கோசல நாடு அப்படின்னு கம்பர் சொல்ற இடத்துல மணி படு புலினம் அப்படின்ற இடத்துலயே நம்ம புலினம்னு பார்த்திருக்கோம். அது வந்து குவியல்களை குறிக்கும். இந்த இடத்துல ஆற்றங்கரையில நீர்நிலைகள் கொஞ்சம் கொஞ்சமா வத்துச்சுன்னா அந்த ஆற்றங்கரையோரமா இருக்கக்கூடிய மண்ணு வந்து குவியல் குவியலா இருக்கும்ல, அந்த குவியல்கள்ல எதெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ரத்தினங்கள், சந்தனக்கட்டை, அகில் கட்டை இதெல்லாம் கலந்துருக்கு அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது நலம் பெய் பூன்முலை. அது பார்ப்பதற்கு எப்ப எப்படி இருக்கு அப்படின்னா இன்பம் தரக்கூடிய பெண்களின் தனங்கள் மாதிரி அழகா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இந்த க்ஷமா பிரார்த்தனா ஸ்லோகத்துல வர்ற மாதிரி தான் பர்வதஸ்தன மண்டலேன்னு, அதே மாதிரி தான் இங்கேயும் சொல்றாரு. நாகு இள வஞ்சியாம் மருங்குல், மருங்குல்னா இடைன்னு அர்த்தம், இடுப்பு. அந்த இடுப்பு ஆஹ் இங்க பெண் பெண்ணுன்னு இல்லை, முதல்ல நம்ம நதியை பத்தி தானே பாக்குறோம். ஸோ இங்க ஆஹ் இது வஞ்சி கொடி, வஞ்சி கொடிகள் நம்ம நீர்நிலைகள்ல ஒட்டி நீர் மலர்கள், கொடிகள், ஆஹ் சோலைகள் இதெல்லாம் இருக்கும்ல, அந்த இதுல சோ வஞ்சி கொடியெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. நதியினுடைய அந்த சோனை நதியில இதெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது புலம்பும் மேகலை புதுமலர், அன்று அன்றலர்ந்த மலர், சாதாரண மலர் இல்ல, அன்னைக்கு பூத்தது எப்படி ரொம்ப வாசனையாக இருக்குமோ அப்பேற்பட்ட மலர்கள் எங்க இருக்கு? மேகலை. மேகலைங்கிறதுக்கு மலைகளின் நடுப்பகுதியில இருக்கக்கூடிய புடைப்புகள்னு அர்த்தம். அந்த புடைப்புகள்ல இருக்கக்கூடிய மலர்கள் எல்லாம் மலையிலிருந்து தானே ஆறு வருது இந்த சோனை நதி, அதனால அங்க இருக்கக்கூடிய மலர்கள் எல்லாமும் சேர்ந்து வருது அப்படின்னு சொல்றாரு. புனை அரல் கூந்தல், அரல் அப்படிங்கிற சொல்லுக்கு கருமணல் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அந்த ஆற்றங்கரையோரமா இருக்கக்கூடிய கருநிற மணல், புனை, புனைனா புனைதல் அப்படின்னு சொல்றோம்ல, அது வந்து அழகுன்னு அர்த்தம். இது வந்து ரொம்ப அழகா இருக்கு அந்த கருமணல் பாக்குறதுக்கு அப்படிங்கிறாரு. சிலம்பு சூழும் கால், மலைகளை சுற்றி வரக்கூடிய, இங்க இந்த இடத்துல கால்ங்கிறது வாய்க்கால்களை குறிக்கும். அந்த சோனை நதியினுடைய வாய்க்கால்கள் மலையை சுற்றி வருவது, மலை ஏதோ கால் மாதிரியும் இந்த வாய்க்கால்லாம் வந்து சிலம்பு மாதிரியும் சோனை நதி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இது அத்தனையும் இப்ப நம்ம பெண்ணுக்கு எப்படி ஸ்லேடை தானே இந்த பாடல் பூரா, இது எப்படி பெண்ணுக்கு பொருந்ததுன்னு அடுத்து பார்க்கலாம். அலம்பும் மாமணி ஆரத்தோடு அகில் அலை புலின. இந்த இடத்துல ஆரம் அப்படிங்கிற சொல்லுக்கு சமஸ்கிருதத்துல ஹாரம் அப்படிங்கிற சொல், அதாவது மணி மாலை, அதுக்கும் ஆரம்னு பேரு. நம்ம நெக்லஸ்ன்னு சொல்றோம்ல, அந்த மணி வடமா இருக்கட்டும், பூமாலையா இருக்கட்டும், முத்துக்களா இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே ஆரம். நம்ம பெண்டன்ட் பதக்கம் அப்படின்னு சொல்றோம்ல, ஆபரணம், அதுவும் ஆரம் தான். அந்த அதுவும் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். கம்பராமாயண பாடல் முன்னூத்தி பதினெட்டாவது பாடல், அதை படிக்கிறேன் கேளுங்க. வந்து முனி எய்துதலும் மார்பில் அணி ஆரம் அந்தர தலத்து ரவி அஞ்ச ஒளி விஞ்ச கந்த மலரில் கடவுள் தன் வரவு காணும் இந்திரன் என கடிது எழுந்து அடிபணிந்தான் அப்படிங்கிற பாடல்ல விஸ்வாமித்திரனை பார்க்கும் பொழுது தசரதன் எழுந்திருந்து நமஸ்கரித்தான். எப்படி நமஸ்கரித்தான்? பிரம்மாவை இந்திரன் பார்த்தா எப்படி எழுந்து நமஸ்கரிப்பானோ அந்த மாதிரி பண்ணான் அப்படின்ற பாடல்ல மார்பில் அணி ஆரம், தசரதனுடைய மார்பில் ஆரம் அணிந்திருந்தான் அப்படின்னு பார்த்தோம்ல, அந்த ஆரம் அப்படின்னு பொருள் கொண்டா பெண்கள் எப்படி ரத்னங்களையும் ஆரத்தையும் அகில் கட்டைகள் கொண்டு வாசனை பூட்டப்பட்ட கலக்கப்பட்ட ஒரு தோற்றம் கொண்டு இருப்பாங்களோ அந்த மாதிரி அப்படியும் அர்த்தம் பண்ணலாம். நலம் பெய் பூண் முலை, முலைகள்னா இங்க மார்பகங்கள், அந்த மார்பகங்கள்லையும் ரொம்ப நலம் பெய், சாதாரண மார்பகங்கள் இல்லை, இது வந்து இன்பம் பயக்கக்கூடியது அப்படிங்கிறதுனால நலம் பெய் பூண் முலை. பூண்னா இந்த இடத்துல பூண் ஆபரணங்கள் பூண்ட தனங்கள் அப்படின்னு சொல்ல வர்றாரு. நாகு இள வஞ்சியாம் மருங்குல், நாகுன்னா பெண்ணுன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அதனாலதான் நம்ம கம்பராமாயண பாடல் முன்னாடியே பார்த்திருக்கோம். கம்பராமாயணத்துல நாற்பத்தி எட்டாவது பாடல், எருமை நாகு என்ற செங்கண் ஏற்றையோடு ஏற்றை சீற்றத்து உறும் இவை என்ன தொட தாக்கி ஊழுற நெருக்கி ஒன்றாய் விரியிருள் இரண்டு கூறாய் வெகுண்டன அதனை நோக்கி அரி இனம் குஞ்சியார்ப்ப மஞ்சுகிற ஆர்க்கின்றாரும் அப்படின்ற பாடல்ல நாகு அப்படிங்கிறது இள பெண் எருமை அப்படின்னு பார்த்து, எருமை நாகு ஈன்ற அப்படின்ற இடத்துல நாகுங்கிறது பெண்ணுன்னு பார்த்திருக்கோம்ல, அது பெண்மையை குறிக்கும். அது எல்லா விதமான பெண்ணும். இந்த இடத்துல நாகு இள வஞ்சி அப்படிங்கிறது இளம் பெண்களை குறிக்குது. இளம் பெண்களுடைய மருங்குல் இடுப்பு எப்படி வஞ்சிக்கொடி போன்ற மென்மையாகவும், நம்ம நதியை பார்க்கும் பொழுது கொடிகள் மலர்கள் அதை கொண்டு வந்துச்சு நதி அப்படின்னு பார்த்தோம். இந்த இடத்துல வஞ்சிக்கொடி போன்ற மென்மையும் நுண்மையும் ரொம்ப மெல்லிதா இருக்கும்ல, அத அந்த மாதிரி இருக்கு அப்படின்னு பெண்ணுக்கு உவமை சொல்றாரு. அடுத்தது புலம்பும் மேகலை புதுமலர். இது வெறும் மேகலை இல்லை, மேகலைங்கிறது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அதாவது க்ஷத்திரியர்களை தவிர்த்து மற்ற பெண்கள்லாம் இடுப்புக்கு கீழே தங்கத்தை அணிய மாட்டாங்க. அதனால தங்கத்துல கொலுசு போடுறதோ அல்லது தங்கத்துல மிட்டி போடுறதோ சத்திரியர்களை தவிர்த்து போட மாட்டாங்க, அதுதான் மரபு. அந்த இறுதியாக இடுப்புக்கு கீழே அரணா கயிறு நம்ம போடுறோம்ல, அந்த பகுதியில ஒட்டியான ஒட்டியானத்துக்கும் கீழே போடக்கூடிய ஒரு ஆபரணம் தான் இந்த மேகலை. இந்த மேகலை தான் பெண்கள் வந்து பொதுவாக தங்கத்துல போடக்கூடிய இடுப்புக்கு இடுப்பளவுல இருக்கக்கூடிய தாழ்வா இருக்கக்கூடிய கடைசி தங்கத்துல இருக்கக்கூடிய ஆபரணம் இந்த மேகலை தான். அப் அது புலம், சாதாரண மேகலை இல்ல, புலம்பும் மேகலை புதுமலர் அப்படின்னு. இப்ப அது எப்படி மேகலை புலம்பும் அப்படின்னு கேட்டா, அந்த மேகலையானது அன்று அலர்ந்த மலர்களால் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்ப அன்று அலர்ந்த மலர்கள், மலர்கள் ஒன்றோடு ஒன்று உரசும் பொழுது ஏற்படக்கூடிய ஒலியத்தான் இவர் புலம்பும் மேகலை அப்படின்னு சொல்றாரு. எங்கேயாவது அதாவது பெண்களே பொதுவா மென்மையாக நடக்கக்கூடியவர்கள், அந்த மென்மையாக நடக்கக்கூடிய போது மேகலையில பூ இருக்கான், ஒன்னோட ஒண்ணு உரசுதான், அந்த ஒன்னோட ஒண்ணு உரசுறதுல சத்தம் வருதான், அப்படி அதனால புலம்பும் மேகலை புதுமலர் அப்படின்னு சொல்றாரு. அது பார்ப்பதற்கு அழகாக இருக்கு. புனை அரல் கூந்தல், அவர்களுடைய கூந்தல், இந்த இடத்துல அரல் அப்படிங்கிறது கருநில நிற கூந்தலை குறிக்குது, அது ரொம்ப பார்ப்பதற்கு அழகாக இருக்கு. சிலம்பு சூழும் கால், பெண்களுடைய கால் சிலம்பு, அவர்கள் ரொம்ப அதுவும் பார்ப்பதற்கு ஒரே மாதிரி. எப்படி சோனை நதிக்கு நம்ம இதெல்லாம் உதாரணம் பார்த்தோமோ அந்த மாதிரி பெண்ணுக்கு இதெல்லாமே அழகா இருக்கு அப்படின்னு. இது நம்ம சொல்லலாம், இது எல்லாரும் வர்ணிக்கிறது தானே, இதுல என்ன பெரிய பிரமாதம் அப்படின்னு. கம்பர் எப்பவுமே அதுக்கு ஒரு ஒரு விஷயத்தோட ஒப்பிட மாட்டார், ஒரு மூணு நாலு விஷயத்தோட சேர்த்துதான் ஒப்பிடுவார். இங்க பு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். புனை அரல் கூந்தல் அப்படின்னா, இப்ப கருநிற இந்த அந்த ஆற்றங்கரையோரமா இருக்கக்கூடிய கருநிற மணல் இருக்குல்ல, அதை கூந்தல்னு ஒப்பிடுறாரு. அப்போ அது எது எதுக்கெல்லாம் பொருத்தம் பொருத்தமா இருக்கும் அப்படின்னு பார்த்தா, கூந்தல் வந்து காற்றுல அசையும் நெளியும். அதே மாதிரி ஆற்றங்கரையோரமா ஆற்று மணல் வந்து ஒரே இடத்துல இருக்காதுல்ல, காத்துல அசையும்ல, அந்த அசைவும் நெளிவும் பெண்களுடைய கூந்தல் மாதிரி நெளியுது அப்படின்னு ஒரு பொருள். அது எவ்வளவு கருப்பா இருக்கு அப்படின்னா, பெண்களுடைய கூந்தல் எவ்வளவு கருமையா இருக்குமோ அந்த மாதிரி கருநிற மணல். அதனாலதான் அரல்ங்கிறதே கருநிற, அதாவது அறுக்கப்பட்ட நீரால் அறுக்கப்பட்டது. இப்ப என்ன சொல்றது, செல்லரிச்சு போறதுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அறுக்கப்பட்ட நீரால் அறுக்கப்பட்ட பாறைகளாக இருக்கட்டும் கற்களாக இருக்கட்டும், இது எல்லாமே அதுக்கும் அரல்னு பேரு. அப்பேற்பட்ட தன்மை கொண்டது அப்படின்னு சொல்றாரு. அது ஒரு ஒப்புமை. மூன்றாவது, பார்ப்பதற்கு அழகாக கூந்தல் வந்து பெண்களுக்கு எவ்வளவு எவ்வளோ நீளமா இருக்கோ கூந்தல் பார்ப்பதற்கு அழகாக இருக்கும்ல, அந்த மாதிரி இங்க மணல் எவ்வளோக்கு எவ்வளோ ஆற்றங்கரையில செழிப்பு, அது வந்து முழுக்க முழுக்க நம்ம இங்கிலீஷ்ல அலுவியல் சாயில்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி மணற்குன்றுகள், அந்த மாதிரி குன்றுகள் பார்க்க பார்க்க இன்னும் அழகா இருக்கு அப்படின்னு சொல்லி நெளிவாலும் கருமையாலும் அழகாலும் கூந்தலை ஒப்பிடுறாரு. அதனால இந்த உவமை வந்து ரொம்ப சிறப்பா இருக்கு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. அலம்பும் மாமணி ஆரத்தோடு அகில் அலை புளின நலம்பை பூன்முலை நாகு இள வஞ்சியாம் மருங்குல் புலம்பும் மேகலை புதுமலர் புனையரல் கூந்தல் சிலம்பு சூழும் கால் சோனையாம் தெரிவையைச் சேர்ந்தார். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.